இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாள் நம் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த 7 வார்த்தைகள். இந்த 7 வார்த்தைகளும் நமக்கு நன்றாக தெரியும். வருடந்தோறும் இந்த பெரிய வெள்ளிக்கிழமையிலே இந்த பிரசங்கத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அருமையானவர்களே, நாம் கேட்பது மாத்திரமல்ல, அதன் பிரகாரம் நடக்க நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படியானால் இந்த 7 வசனத்தினுடைய முழு சாரத்தையும் நாம் அறிந்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் முதலாவதாக நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன? அவர் எவ்விதமாக மற்றவர்களை மன்னித்தாரோ, நம்மை மன்னித்தாரோ, அதுபோல நாமும் மற்றவர்களை மன்னிக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய சத்துருக்கள், நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சபையில் உள்ளவர்கள், நம்முடைய நண்பர்கள், ஐக்கியத்தில் உள்ளவர்கள், இப்படி அநேக காரியங்களில் நமக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களை மன்னிக்காத பட்சத்திலே நம்முடைய ஜெபம் கேட்கப்படாது, காணிக்கையும் அங்கீகரிக்கப்படாது என்று வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது, முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து நாம் இன்னும் யாரையும் மன்னிக்காதபடி இருக்கிறோமா என்பதை அறிந்து கொள்வதுதான் இந்த முதல் வசனத்தினுடைய ஆதாரம். அப்படியானால் நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த கள்வனை எப்படி பரலோக ராஜ்யத்திற்கு வருவாய் என்று சொல்லி, இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று வாக்கு பண்ணினது போல நீங்களும் நானும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும். நாம் நம்மை நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக தன்னுடைய தாய்க்கு பராமரிப்பு கொடுக்கிற ஒரு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறோம். ஒருவன் சொந்த குடும்பத்தை விசாரியாதபடி போனால் அவன் எப்படி சபையை விசாரிப்பான்? ஆகவே அவர் போதித்தது மாத்திரமல்ல, அந்த இக்கட்டான சூழ்நிலை வேதனையின் மத்தியிலே தன் தாயை பார்க்கிறார், அருமையான தன்னுடைய சீசனை பார்க்கிறார். அங்கு தன்னுடைய தாயை சீசனிடத்தில் ஒப்பு கொடுத்து அந்த கரிசனை உள்ள இருதயத்தை அவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறார். அருமையானவர்களே, தாயும் தகப்பனையும் கனப்படுத்துவாயாக என்று சொன்ன ஆண்டவர் அங்கு அந்த கட்டளை பிரமாணத்தை நிறைவேற்றுகிற ஒரு தேவனாக நாம் பார்க்க முடியும். ஆகவே நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களை நேசிப்பது மாத்திரமல்ல, அவர்களை கரிசனையாக உபசரிக்கவும் அவர்களை அன்போடு கூட நடத்தவும் கனத்தோடு கூட நடத்தவும் நாம் அழைக்கப்படுகிறோம் அல்லவா? நம்முடைய பெற்றோர்கள் மாத்திரமல்ல, வயதானவர்கள் யாராக இருந்தாலும் நம்முடைய பெற்றோர்களைப் போல நேசித்து, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, எனக்கு யார் தாய் தகப்பன், என்னுடைய வசனத்தின் பிரகாரம் நடக்கிறவர்களே எனக்கு தாயாக இருக்கிறார்கள் என்று சொன்னது போல, அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துனுடைய வசனத்தை கடைபிடித்து விசுவாசியாய் இருக்கிற அத்தனை முதியோர்களையும் நம்முடைய தாயும் தகப்பனையும் போல கனப்படுத்த அல்லவா நாம் அழைக்கப்படுகிறோம். ஆகவே கரிசனை உள்ள ஒரு உள்ளத்தை ஆண்டவர் நமக்கு தர நாம் அதிகமாக ஜெபம் பண்ண வேண்டும். நான்காவதாக பார்க்கும் பொழுது அவர் தேவனாக இருந்தும் அவர் சரீரத்திலே பாவத்தை ஏற்றுக்கொண்டபடியினாலே அவர் பாவமான பரிசுத்தமுள்ளதான தெய்வகுமாரன் அங்கு உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் சுமந்ததினாலே பாவமானார் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த வசனத்தையும் நாம் அறிந்து கொண்டு நாம் மற்றவருடைய பாவத்தை மற்றவருடைய காரியத்தை நாம் மனதில் கொண்டு அவர்களுக்காக ஊக்கமாக ஜெபம் பண்ணி நம்முடைய பிள்ளைகள் செய்த பாவத்திற்காக, நம்முடைய பெற்றோர்கள் செய்கிற பாவத்திற்காக, நம்முடைய குடும்பத்தில் யாரும் எந்த பாவம் செய்தாலும் அவர்களுக்காக கண்ணீர் சிந்த நாம் அழைக்கப்படுகிறோம். அவர் பிதாவே என்று அழைத்தவர் இப்பொழுது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் அளவிற்கு பிதாவினுடைய சமூகத்தை விட்டு பிரிக்கப்பட்டதான ஒரு சூழ்நிலை. அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சூழ்நிலையிலே ஆண்டவர் நம்மை கைவிட்டாரோ என்று எண்ணும் அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலை வந்தாலும் நாம் தேவனை பின்பற்ற அழைக்கப்படுகிறோம். அருமையானவர்களே, நம்முடைய தேசத்திற்கு வந்த மிஷினரிகளுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு உபத்திரம். அருமையான வில்லியம் கேரி அவர்கள் இந்திய தேசத்திற்கு வந்தார்கள். அவர்கள் பட்டதான பாடுகள் என்ன? தேவன் நம்மை கைவிட்டு விட்டாரோ என்று எண்ணும் அளவிற்கு அவருடைய குடும்பத்திலே நடந்த சம்பவம். பையன் மரித்து போய்விட்டார், மனைவிக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போய்விடுகிறது. எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் அவர் தேவனை நம்பி வாழ்ந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நம்மை கைவிட்டாரோ என்று சொல்லும் அளவிற்கு நடந்தாலும் நாம் தேவனை உறுதியாக பற்றி கொண்டு நாம் மற்றவர்களுக்காக, மற்றவருடைய பாவங்களுக்காக நாம் பரிந்து ஜெபம் பண்ண நாம் அழைக்கப்படுகிறோம் அல்லவா? அவர் தாகமாயிருக்கிறேன் என்ற ஐந்தாவதான வசனம் நமக்கு போதிக்கிறது என்ன? இயேசு கிறிஸ்துனுடைய தாகம் என்ன அருமையானவர்களே? எவ்விதமாக பிதாவை வெளிப்படுத்துவதற்காக குமாரன் மாம்சத்திலே வெளிப்பட்டாரோ அதுபோல நீங்களும் நானும் இயேசுவை அறியாத மக்களுக்கு இயேசுவை அறிவிக்க, அவருடைய தாகத்தை தீர்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனை மிஷினரிகள் நம்முடைய தேசத்திற்கு ஓடி வந்தார்கள். தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய குடும்பத்தை விட்டு கடற்கரையிலே அவர்கள் வந்து ஆன ஆவண எழுதி படித்து அவர்கள் தமிழிலே வேதாகமத்தை மொழிபெயர்த்தார்களே. இதெல்லாம் என்ன, எதை காண்பிக்கிறது? இயேசு கிறிஸ்துனுடைய தாகத்தை தீர்க்க அவருடைய தியாக செயலை நாம் உற்று பார்க்கும் பொழுது நாமும் அவ்விதமாக ஆண்டவருக்காக செயல்பட அழைக்கப்படுகிறோம் அல்லவா அருமையானவர்களே? அவருடைய தாகத்தை தீர்க்கவும் அவரை அறியாத மக்களுக்கு அவரை சொல்லவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் அல்லவா?
அவர் வேத வசனம் நிறைவேறத்தக்கதாக எல்லாம் முடிந்தது என்று சொல்லி 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது நாமும் ஆண்டவர் நமக்கு தந்த பொறுப்புகள் பணிகளை செய்து முடிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். குடும்ப வாழ்க்கையில் நம்முடைய பொறுப்பு என்ன? திருச்சபை வாழ்க்கையில் நம்முடைய பொறுப்பு என்ன? இந்த இந்திய தேசத்திலே நம்முடைய பொறுப்பு என்ன? ஒரு தேச பக்தனாக இருப்பதின் ஒரு பொறுப்பு என்ன என்பதை அறிந்தவர்களாக நம்முடைய ஓட்டத்தை முடிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாக நான் ஓட்டத்தை முடித்தேன் என்று சொன்னாரே, அதுபோல நாமும் முடிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடைசியாக பிதாவுடைய சமூகத்திலே அவர் என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று எவ்வளவு அருமையாக, பொறுமையாக, தாழ்மையாக அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஜீவனை மறுபடியுமாக அவருடைய கரத்தில் கொடுப்பதல்லவா நம்முடைய பணி. அருமையானவர்களே, மரண பயம் இல்லாதபடி நம்முடைய ஆவியை நம்முடைய பிதாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். பிறந்ததான ஒவ்வொரு யூத ஆண் பிள்ளையும் இந்த ஜெபத்தை அவர்கள் இரவிலே படுக்கப் போவதற்கு முன்பாக சொல்வார்களாம். பிதாவே, என்னுடைய ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று போல, அதுபோல நாமும் கூட மரண பயம் இல்லாதபடி நம்முடைய ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்கும் அளவிற்கு மரண பயம் இல்லாதபடி வாழ்ந்து இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தை நாம் கடைபிடித்து வாழ்ந்து இந்த 7 வசனத்தையும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அபியாசப்படுத்தி தேவனை மகிமைப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமீன்.